ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்மன்சி. எல்லாருக்குமே குரங்குனா ரொம்பவே பிடிக்கும். ஆனால் அந்த குரங்கு பக்கத்தில் வந்துட்டு அவ்வளோ தாங்க பயந்து ஓடிடுவோம். அந்த குரங்கு பண்ணுற சேட்டையெல்லாம் தூரத்துலேருந்து பார்த்தா அவ்வளோ க்யூட்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு சொல்லவே வேண்டாம், ரொம்பவே குஷி ஆகிடுவாங்க. வாங்க இந்த சிம்மன்சியை பற்றி பார்க்கலாம். இந்த சிம்மன்சிக்கு வாலே கிடையாதுங்க. ஆனால் சேட்டை ரொம்பவே பண்ணுங்க. பார்த்தீங்களா நீங்களே எவ்வளோ சேட்டை பண்ணுதுன்ட்டு. இந்த சிம்பன்சி பண்ணுற ஒவ்வொரு ஆக்டிவிஸும் மனுஷங்களை மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளருக்கு டிஎன்ஏ டெஸ்ட்டு எடுத்து பார்த்துருக்காங்க. அப்படியே எடுத்தது ரெண்டுமே சேமாகவே இருந்திருக்கு. அவ்வளோதாங்க, இதுதாங்க உண்மையாலே மனுஷ குரங்கு. அது மட்டும் இல்லைங்க, இது பேசுகிறது கூட நம்மளை மாதிரி பேசுன்றாங்க. இது சாப்பிட்றதும் அப்படிதான்றாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் அதை பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லைங்க. ஒரு வேளை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போயிடுங்க. அப்போது நமக்கு அதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப்.